வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகள் பொதுமக்களுக்கு எழுந்திருக்கக்கூடிய வானிலை தொடர்பான சந்தேகங்களுக்கு விடையளிக்கும் விதமான விரிவான வானிலை ஆய்வறிக்கை. 2025 ஜூன் 23 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வினாக்களை பார்ப்போம். தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலையில நேற்றைக்கு சாரலாக வந்து உடுமலைப்பேட்டை வரை கொடுத்தது. வால்பாறையில் 8 சென்டிமீட்டர் வரை கொடுத்தது. நீலகிரிலையும் கொடுத்திருக்கிறது, உள்ளேயும் வந்து கொடுத்திருக்கிறது. 22ஆம் தேதி மழை இருக்கும்னு சொன்னோம். 23, 24 கொஞ்சம் குறைவான பரப்பில் இருந்தாலும் 25லிருந்து அடுத்த மழைன்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் இந்த பொழுது விடியும் நேரத்தில் கடுமையான மேகமூட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் சாரல் குளிர் இருக்கிறது. பெரிய மழை இல்லாவிட்டாலும் நல்ல ஒரு குளிர் சீதோஷ நிலை நிலவுகிறது. அதே போல டெல்டா மாவட்டங்களில் மேற்கிலிருந்து வரக்கூடிய குளிர்ந்த காற்று மரங்களை லேசாக அசைக்கிறது. இந்த குளிர்ந்த காற்று மழை மேகங்களையும் கொண்டு வந்து குவித்திருக்கிறது. இன்றைக்கு வெயில் வருமா? உடுமலைப்பேட்டை பொள்ளாச்சி பகுதிகளில் கொப்பரை தேங்காய் உலர்த்த முடியுமா? கொப்பரையை வெட்டி போட முடியுமா? அதாவது தேங்காயை வெட்டி உலர்த்த போட முடியுமா? இவையெல்லாம் கேள்வியாக இருக்கிறது. அடுத்தபடியாக நேற்றைக்கு அறுவடை செய்யும் பொழுது எச்சரிக்கை கொடுத்திருந்தோம். நேற்று முன்தினம் விரைந்து அறுவடை பண்ணிடுங்க, நேற்றைக்கு மழை இருக்குன்னு சொல்லியிருந்தோம். நேற்றைக்கு குறைவான மழை இருந்தாலும் 1 சென்டிமீட்டர் மழையே வைக்கோலை நனைத்து விட்டது டெல்டாவிலே ஆங்காங்கே. இன்றைக்கு மழை இருக்குமா? வைக்கோல் காய்வதற்கு ஏற்ற வெயில் இருக்குமா? இந்த கேள்வியும் இருக்கிறது. அதே போல வட உள் மாவட்ட பகுதிகளில் மழை பொழிவு வரக்கூடிய நாட்களில் எப்படி இருக்கும்? தென் மாவட்டங்களில் எப்படி இருக்கும்? 25லிருந்து 28 வரை பெய்யக்கூடிய மழைப்பொழிவு அதாவது விவசாயத்துக்கு ஏற்றதாக இருக்குமா? அதாவது குறுவை சாகுபடி இந்த மழையை நம்பி நாம் தொடக்கலாமா? அதாவது மழையை நம்பி மட்டுமே ஆழ்துளை கிணறுகள் மற்றும் ஆற்று பாசனம் இல்லாமல் மழையை மட்டுமே நம்பி விவசாயம் தொடக்கலாமா? இவையெல்லாம் கேள்வியாக இருக்கிறது. முதல்ல நிறைய கேள்வி வந்து மழையை நம்பி குறுவை சாகுபடி தொடக்கலாமா? அதாவது ஆற்று பாசனம் எங்களுக்கு கிடைக்காது, ஆழ்துளை கிணறு இல்லை, மழை ஆங்காங்கே இருக்கிறது. இன்னும் கூடுதல் மழை இருந்தால் நாம் இதை வைச்சே விதைப்பு செய்யலாம். இந்த விதைப்பு விதைப்புக்கு ஏற்ற காய விடாமல் மழை இருந்தால் கொஞ்சம் குறுவையை நன்றாக சாகுபடி செய்யலாம் என்ற ஒரு வினாவாக எழுப்பியிருக்கிறவர்களுக்கு ஒரே ஒரு பதில். தென்மேற்கு பருவமழை கேரளா மற்றும் அதாவது தமிழ்நாடு தவிர்த்த பிற மாநிலங்களுக்கு, தமிழ்நாட்டிலையும் மழை பெய்யும். எங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு, கணவாய் காற்று பகுதிகளுக்கு சாரல் லேசான மிதமான மழை இதெல்லாம் இருக்கும், கனமழையும் இருக்கும். எல்லாமே மேற்கு தொடர்ச்சி மலைக்கு உண்டான மழை தான் தென்மேற்கு பருவமழை தமிழ்நாட்டுக்கு. பிற பகுதிகள் எல்லாமே மாலை இரவு மழை பொழிவை தான் கொடுக்கும். மாலை இரவு இடிமழை பொழி, மாலை இரவு மழை பொழிவும் பரவலாக கொடுக்காது. உங்களுக்கு எல்லாம் தெரியும், கோடை மழை எப்படி இருக்கோ அதே போல தான் கொடுக்கும். வட மாநிலங்கள் நோக்கி நிகழ்வுகள் பயணிக்கிறது. நிகழ்வு ஏற்கனவே கோடையில தென்மேற்கு பருவமழை தொடங்கிய போது வலுத்த பலத்த மழையை சராசரிக்கு கூடுதலாக கொடுத்தது. ஆனால் அது எல்லாமே கோடை மழையில வந்து விட்டது புள்ளிவிபரத்தில். இப்போ தென்மேற்கு பருவமழை ஜூன் 1ஆம் தேதிக்கு பிறகு கொஞ்சம் குறைவான மழை இருந்தாலும் பரவலாக இல்லை. அதாவது ஆங்காங்கே பெய்யும் பரப்பு குறைவாக இருக்கிறது, பெய்யும் இடத்துல மழைப்பொழிவு வலுத்து இருக்கிறது, ஆனால் பல இடங்களை ஒதுக்கி இருக்கிறது. இப்படித்தான் மழை இருக்கும். நாம நினைக்கும் பொழுது மழை பெய்யாது. இப்ப நீங்க விதைக்கிறீங்க, லேசா காயுது பயிர், ஒரு மழை பெஞ்சா பரவாயில்லைன்னு நினைப்பீங்க. ஆனா நாம நினைக்கும் போது மழை பெய்யாது, அதுவா ஒரு நாள் கொடுக்கும். அப்பொழுது உங்களுக்கு அது காய்ந்து கூட போயிருக்கலாம், அல்லது தேவைக்கு கூடுதலான தண்ணீராக கூட அது இருக்கலாம். புரியுதுங்களா? நாம் நினைக்கும் பொழுது மழை பெய்யாது, ஒதுக்கி ஒதுக்கி அருகருகே பொழிந்து கொண்டிருக்கும். ஆனால் சில இடங்களை ஒதுக்கி கொண்டே இருக்கும். நீங்க நினைக்கும் பொழுது எப்பெல்லாம் தண்ணி தேவையோ அப்பெல்லாம் மழை பெய்யும் என்று நீங்கள் நினைக்க கூடாது. ஆனால் புரட்டாசியிலிருந்து மழைப்பொழிவு, அதாவது நிகழ்வு இப்பொழுது வட இந்தியாவில் இருக்கு. அடுத்தடுத்த நிகழ்வுகள் அப்போ பார்த்தீங்கன்னா ஒடிசாவுக்கு, தெற்கு ஒடிசாவிற்கு வரும், அப்புறம் வடக்கு ஆந்திர பிரதேசம் வரும், மத்திய ஆந்திர பிரதேசத்துக்கு வரும். அடுத்த நிகழ்வு தெற்கு ஆந்திர பிரதேசத்தை ஒட்டி கர்நாடகா கோவா வழியாக பயணிக்கும். அப்போ அதில் செப்டம்பர் மாதம் 2வது வாரத்திலிருந்து தான் அந்த தெற்கே வந்து மழைப்பொழிவு அதிகப்படிக்க போவதெல்லாம் செப்டம்பர் 2வது வாரத்திலிருந்து. அக்டோபரும் நல்ல மழை. ஆக புரட்டாசியில் நல்ல மழை இருக்கு. அதுக்கு முன்னாடி மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். பெய்த இடத்துல திரும்ப திரும்ப பெய்யலாம். பெய்யும் இடத்துல வலுத்த மழை இருக்கும். ஆனால் சில இடங்களை ஒதுக்கி கொண்டே இருக்கும். மழையை மட்டுமே நம்பி விவசாயம் குறுவை சாகுபடி செய்யக்கூடாது. காரணம், அருகிலேயே பெய்யும், உங்களுக்கும் பெய்யலாம், ஒதுக்கி கொண்டே இருக்கலாம். ஒரு 10 நாள் காய விட்டு விட்டால் அப்ப என்ன ஆகும்? அனைத்து முதலீடும் நஷ்டம் வந்துவிடும். ஆகவே கைவசம் நீர் தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்ய வேண்டும். 10% இடத்துல பண்ணைக்குட்டி அமைத்திருந்தால் கடந்த ஆண்டு மழைப்பொழிவை சேமித்து வைத்திருந்து இந்த ஆண்டு நாம அதில் பயன்படுத்தலாம்.
ஆகவே 10% இடத்துல பண்ணைக்குட்டை அமையுங்கள். வரக்கூடிய கடந்த மழைப்பொழிவு கூட நாம வடிய விட்டோம், கோடை மழைப்பொழிவையும் வடிய விட்டோம். ஆகவே மழைப்பொழிவை சேமித்து எப்பொழுதெல்லாம் தண்ணீர் பற்றாக்குறை இருக்கோ, அதாவது மழை பெய்தாவிட்டால் பரவாயில்லை, அவசர தேவைக்கு கூட நம்ம பயன்படுத்துவதற்கு கைவசம் நீர் இல்லை என்றால் நாம் விவசாயம் செய்வது கடினம். ஆனால் மேட்டூர் அணை தொடர்ந்து நீர் வழங்கி கொண்டே இருக்கும். திறப்புக்கேற்ற வரத்தையும் திறப்புக்கு சற்று குறைவான வரத்தையும் கொடுத்தாலும் 100 அடிக்கு குறையாமல் நீர் இருந்து கொண்டே இருக்கும். ஜூலையில் நிறைய மழை இருக்கு, ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர்ல மழை இருக்கு. ஆக 100 அடிக்கு கீழே குறைய வாய்ப்பில்லை. கண்டிப்பா கடைமடை வரை தண்ணீரை கொடுக்கும் வகையில நீர்வரத்து இருந்து கொண்டிருக்கும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆகவே ஆற்று பாசனத்தை நம்பியும் ஆழ்துளை கிணறு பாசனத்தை நம்பியும் குளங்கள் நீங்கள் சேமித்து வைத்திருக்கும் பண்ணை குட்டைகளை நம்பி மட்டுமே செய்ய வேண்டுமே தவிர நீங்கள் நினைக்கும் பொழுது மழை பொழியும் என்று நினைத்து குறுவை சாகுபடியை தொடங்கக்கூடாது. ஆனால் சம்பா சாகுபடிக்கு நல்ல மழைப்பொழிவு புரட்டாசியிலிருந்து கிடைக்கும். அப்பொழுது நீங்கள் மழையை நம்பி விவசாயம் செய்யலாம். அது என்ன சிஸ்டம் எல்லாம் தெற்கு நோக்கி வந்துடும். தமிழ்நாட்டை ஒட்டி காற்று சுழற்சிகள் அமையும். அதனால அடுத்தபடியா இப்பொழுது தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மேகமூட்டம் காணப்படுகிறது. டெல்டாவில் மேகமூட்டம். இந்த மேகமூட்டம் விலகுமா? கண்டிப்பாக விலகும். காலை 10 மணிக்கு மேல் விலகும். வெயில் வரும், வெயில் வெளிச்சம் வரும், புழுக்கம் வரும். மாலை இரவு மழை ஒரு சில இடங்களில் இருக்கும். நேற்றை விட இன்றைக்கு குறைவான மழை தான். நாளைக்கும் இன்று போல் குறைவான மழை தான். மீண்டும் 25, 26, 27, 28 தேதிகளில் மழை பொழிவை கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்தது ஜூலை 4, 5, 6, 7, 8 நினைவில் கொள்ள வேண்டும். ஆனால் ஒதுக்கி ஒதுக்கித்தான் பெய்யும். பெய்யும் இடத்துல பலத்த மழை இருக்கும். பல இடங்கள் பெய்யும், சில இடங்களை ஒதுக்கும். மீண்டும் அந்த இடத்துல பெய்யுமா, சில இடங்களை ஒதுக்கி இடத்துலன்னா அது உறுதியிட்டு சொல்ல முடியாது. மீண்டும் காற்று குவிதல் எங்கே இருக்கோ அங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக மழை இருக்குது. ஆனால் இன்றைக்கு இந்த மேகமூட்டம் விலகி மீண்டும் மாலை இரவில் ஒரு சில இடங்களில் மழை. 25, 26, 27, 28 கொஞ்சம் பரவலான மழை, அதுலேயும் ஒதுக்குதல் இருக்கும். அடுத்தபடியாக அறுவடையை பாதிக்குமா? இன்றைக்கு வைக்கோல் கட்டலாமா, வெயில் வருமானு கேட்டிருந்தீங்க. வெயில் வந்துடும், ஆனால் ரொம்ப வெயில் இருக்காது. ஆனால் மாலை இன்றைக்கும் தூறல் இருக்கும், நனைக்கும் மழைகள் இருக்கலாம். நாளையும் நேற்றை விட குறைந்த பரப்பு தான் சொல்கிறோம். மழை கொஞ்சம் குறைவாகன பரப்பில் இருக்கும். நாளைக்கு 24லேருந்து 25லிருந்து பரப்பில் கூடி மழைப்பிடிப்பு இருக்கும். ஆகவே கண்டிப்பாக மாலையில் மூடி பாதுகாத்திட வேண்டும். அறுவடைக்கு ஏற்ற நாள் இன்றைக்கு நாளைக்கும் தான். அதுக்கப்புறம் மழை கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கிறது. அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். வட மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே பெய்யக்கூடிய மழை 25, 26, 27, 28, அடுத்தது ஜூலை 4, 5, 6, 7, 8 என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.